தாலாட்டு நீ போடி, அப்போ தான் வருவானா. காட்டுக்குள்ளெல்லாம் பூந்து போகிறானோ, இங்கே இந்தாண்ட போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கள்லாம் ரெண்டாவது மேய்ச்சலுக்கு போகிறாங்க. காலையில் வந்து நம்ம மல்பெரி போட்டிருந்தோம் இல்லையா, அங்கே போய் கள்ளக்குடியெலாம் கிடக்கும், அங்கே தின்னுட்டு இப்போ வந்து மறுபடியும் ஏரி சைடு போகிறானுங்க. வீராணம் ஏரி சைடு வந்து போயிட்டுருக்கானுங்க மேய்ச்சலுக்கு. நம்ம வந்து இன்றைக்கி முக்கியமான விஷயம் வந்து ஒன்று பண்ண போகிறோம். நம்ம ஆட்டுக்குட்டிக்கு வந்து ஒன்று கொடுக்க போகிறோம். அது என்னன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா போன செட்டாக குட்டி போட்டிருந்தவங்களுக்கு எல்லாருமே எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து இதை செஞ்சோம். அதனால் அவங்களுக்குலாம் தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக ஆட்டுக்குட்டிக்கு வந்து இதை கொடுங்கப்பா. இது ஒன்றும் இல்லை, வடித்த கஞ்சி தண்ணி, கடல புண்ணாக்கு ஊற வச்ச தண்ணி ரெண்டுத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சமாக ஒரு நாலு லிட்ரு தண்ணிக்கு ஒரு ரெண்டு மூணு கல் வந்து உப்பு போட்டு ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது கொடுங்க. ஏன்னா நிறையா உப்பு போட்டோம்னா ஆட்டுக்கு வந்து கழிச்சல் ஏற்படும். அதனால் வந்து கொஞ்சமாக உப்பு போடுங்க. ஒரு காவாசி உப்பு, அதாவது இந்த தண்ணிக்கு திட்டமான உப்புல காவாசி உப்பு வந்து போடுங்க, அதுதான் சரியாக இருக்கும். அடுத்து அடுத்து வந்து நம்ம திட்டமாக போட்டுக்கலாம். மறுநாள் மறுநாள் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் தண்ணியை. எதுக்காக ஃபில்ட்ரு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு வந்து தொண்டையில் அடைக்காமல் இருக்கிறதுக்காக தான் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிறோம். வடித்த கஞ்சி தண்ணியில் ஆடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கடலை புண்ணாக்கையும் ஊற வச்சு நல்லா கையால் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதையும் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேயும் வந்து கசடெல்லாம் இருக்கும் இல்லையா, ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வடிக்கும் போது சாதம் வந்து இதில் கொட்டிடுச்சு. ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா ஆட்டுக்கு வந்து நீங்கள் சாதம்லாம் வைப்பீங்களா அப்படின்னு. நம்ம வந்து சாப்பாடெல்லாம் வந்து கொடுக்கறது கிடையாதுப்பா. நான் ஒரு கைப்பிடி சோறு கூட ஆட்டுக்கு வந்து கொடுக்க மாட்டேன். ஆட்டுக்கும் மாட்டுக்கும் வந்து சாதம் வந்து கொடுக்கக்கூடாது, சினை பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து அரிசி கொடுக்குறோம். அரிசி வந்து நாங்கள் வச்சு பழகிடுச்சு, அதனால எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. அதனால் அது வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் சாப்பாடு வந்து கொடுத்ததில்லை. நான் சாப்பாடு மீந்தால் கூட நான் கஞ்சி தண்ணியிலே எதுலேயுமே ஊற்ற மாட்டேன், நம்ம ரெட்டுக்கு தான் கொடுப்பேன். இப்போ வந்து புண்ணாக்கை கரைச்சிக்கலாம். கையால் நல்லா கரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா குழைவான தன்மையாக இருக்கும், பால் மாதிரி இருக்கும். அதையும் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது கொடுக்கறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் வந்து போட்டு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு இல்லையா, இது கொடுக்கறதுனால ஆட்டுக்குட்டிங்களுக்கு ஃபுல் எனர்ஜி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பதினஞ்சு நாள் தாண்டிடுச்சு, பதினஞ்சு நாள் தாண்டும் பால் வந்து பத்தாக்குறையாக தான் இருக்கும். அதாவது சின்ன குட்டியில் வயிறு ஃபுல்லாக குடித்த அளவு வந்து இப்போதைக்கு இருக்காது. வயிறு ஃபுல்லாக பால் குடிக்கிற அளவுக்கு வந்து பால் இருக்காது. ஆட்டுக்கு வந்து போதுமான பால் இருக்கும், ஆனால் ஆட்டுக்குட்டிங்களுக்கு பத்தாது. ஏன்னா பெரிய பெரிய குட்டிங்களாம் ஆயிடுச்சுங்க இல்லையா, அதனால் அதுங்களுக்கு கண்டிப்பாக பத்தாது. இது கொடுக்கும்போது அதுங்களுக்கு கொஞ்சம் பசி கண்ட்ரோல் ஆகும். இதை தொடர்ந்து வந்து ஒரு மாதம் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா அப்புறம் மேய்ச்சலுக்கு போவானுங்க. மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து தானாக தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இப்பயும் நம்ம வந்து குண்டானில் வந்து தண்ணி வைப்போம், அது வந்து அந்த அளவுக்கு குடிக்க மாட்டானுங்க. வாயை வைக்கவும் மூக்கில் ஏறும், அப்படியே உதறி விட்டுருவானுங்க. அதனால நம்ம பாட்டிலில் போடும்போது ஒரு டப்பா ஒரு டப்பா வந்து ஒரு ஆட்டுக்குட்டிக்கு போடுவோம். வாங்க நம்ம அதையும் எப்படி போடுறதுங்கிறதையும் பார்க்கலாம்.
ஆட்டுக்குட்டிக்கு எத்தனை நாள் கழிச்சு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாளைக்கு அப்புறம் வந்து இந்த தண்ணி வந்து நான் கொடுத்துருவோம் எப்பயுமே. இந்த தடவை வந்து ரொம்ப லேட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெயில் வேறு நல்ல ஹெவியான வெயிலாக இருக்கா, நாக்கெல்லாம் எங்களுக்கு வறண்டு போயிடும். அதனால் மத்தியான டயத்தில் வந்து கொடுங்க. இதை கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு டைம் குடிக்கும்போது வந்து ஆட்டுக்குட்டி வந்து பாலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் புட்டி பாலில் வந்து குடிக்காது. அது எப்படி நம்ம அதுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வீடியோவில். இந்த தண்ணி கொடுக்கறதுனால குட்டிங்க வந்து புசு புசு புசுன்னே இருப்பானுங்க. நம்ம சின்ன குட்டியில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இருப்பானுங்க. அதனால் கண்டிப்பாக வந்து எல்லோரும் கொடுங்க. வெய்ய நாளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டு வேளை கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ வந்து நான் ஒரு வாரமாகவே நம்ம ஊரில் வந்து நல்ல வெயில் அடிக்குதுப்பா. அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி உப்பு சேர்த்து, உப்பு வந்து உங்கள்கிட்ட காமிக்கல, கொஞ்சமாக ஒரு நாலு கல் அளவு உப்பு போடுங்க, போதுமான அளவு. இதை வந்து நம்ம பாட்டிலில் ஊற்றிக்கலாம். நம்ம புட்டி பாலில் தான் கொடுக்க போகிறோம். புட்டி டப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, பால் புட்டி, அதில் தான் கொடுக்க போகிறோம். வாங்க, நம்ம வந்து பால் டப்பா வந்து எப்பயுமே வச்சுருப்போம். இது வந்து இந்த வருஷம் வாங்கினது. இது எதுக்காக வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட்டுக்கிட்டேருந்து எக்ஸ்ட்ரா மீற பாலை வந்து கறந்து இல்லாத ஆட்டுக்குட்டிக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கறதுக்காக தான் புட்டி பா அந்த பால் புட்டி வச்சுருக்குறோம். இது வந்து நம்ம பசும்பால் வந்து எக்காரணத்தை கொண்டும் நம்ம ஆட்டுக்குட்டிக்கு போட்டதும் கிடையாது, போடுறதுக்கான சூழ்நிலையும் வந்தது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஒரே செட்டாக குட்டி போடுவானுங்க. கொத்த குட்டி போட்டவனுங்கலேருந்து கறந்து நம்ம நிறையா பால் உள்ள ஆட்டுக்கிட்டேருந்து கறந்தும் இல்லாத குட்டிங்களுக்கு போட்டு விட்ருவோம். அதுக்காக தான் வந்து நான் அந்த டப்பா வந்து யூஸ் பண்ணுறேன். மற்றபடி எதுக்குமே வந்து இந்த பசும்பால் கொடுக்கறதுக்கோ எதுக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணது கிடையாது. நம்ம இதில் வந்து இப்போ வந்து தண்ணி கொடுக்க போகிறோம். இதில் தண்ணி கொடுக்கும்போது வந்து தண்ணி நிறையா கொடுப்பானுங்க. அதனால தான் வந்து நம்ம பாட்டிலில் போடுறது. தண்ணியை வந்து நம்ம இங்கேயே ஊற்றிப்போம். அங்கே போய் கூட்டத்தில் வந்து ஊற்றுறதுக்கு விட மாட்டானுங்க. நம்ம இங்கேயே வச்சு ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி வந்து எல்லா ஆட்டுக்குட்டிக்கும் வந்து பத்தாது. நம்ம ஒரு முக்கால் முக்கால் டப்பா தான் போட்டு விட போகிறோம். ஒரு சிலது நிறையா குடிப்பானுங்க, ஒரு சிலது வந்து கம்மியாக குடிப்பானுங்க. பால் குடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி, தாகத்துக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணியை வந்து குடிப்பானுங்க. இதுக்கு மேலே நம்ம தண்ணியாகவும் கொடுக்க முடியாது. கொஞ்சம் திக்காக கொஞ்சம் பால் மாதிரி இருக்கணும்ப்பா. அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப நேரம் வரைக்கும் எனர்ஜி இருக்கும். நம்ம வந்து கேமரா செட் பண்ணுறதுக்காக, அதாவது மொபைல் செட் பண்ணுறதுக்காக ஸ்டாண்ட் வச்சுருக்கோம். கொரில்லா ட்ரைபேட் வச்சுருக்கோம். அதில் வந்து செல்லை வந்து அட்டாச் பண்ணி நம்ம ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா வீடியோ வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க, நம்ம இப்போ கொட்டாய்க்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கொட்டாய்க்கு போகலாம்.
செகப்பாடு புல்லை மூணு போட்டுச்சு இல்லையா, அதில் ரெண்டு மட்டும் இறங்கி எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டே இருந்தானுங்க. இன்னொரு குட்டியவும் நானே இறக்கி விட்டுட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவனை ரெண்டு பேருமே எப்பயுமே குடிச்சு போடுறானுங்க. அதுக்கு வந்து பால் இருக்க மாட்டேங்குது, வேறு ஆட்டுக்கிட்ட விட வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் அது அம்மாவோட ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்ததுனால அதையும் சேர்த்து இறக்கி விட்டேன். மூணு பேரும் சண்டை போட்டு முட்டி மோதி எப்படியாச்சும் குடிங்க அப்படின்ட்டு. வாங்க, நம்ம இப்போ வந்து தண்ணியை போட்டு விட்டுட்டு தான் அடுத்தது நம்ம ஆட்டுக்குட்டிங்களை திறந்து விடணும். அப்போ தான் வந்து குடிப்பானுங்க.
சீக்கிரம் வந்து பழகுங்க. இல்லைன்னா பால் குடிச்சதும் வயிறு நம்பிடுங்களா, அந்த அளவுக்கு வந்து குடிக்கணுன்ற விருப்பம் வராது. ரொம்ப க நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்படணும். இப்போனா வந்து தாகத்தில் இருக்கிற தண்ணி தாகத்தில் அடிக்கிற வெயிலுக்கு எடுக்கிற தண்ணி தாகத்துக்கும் பசியிலையும் வந்து குடிக்க ஆரம்பிச்சிடுவானுங்க டக்குன்னு. அதனால தான் வந்து இப்படி ஃபாலோ பண்ணுறது, வேறு எந்த காரணமும் கிடையாது. ஆனால் காலையிலேயே வந்து தண்ணி கொடுக்காதீங்க. அதாவது வெறும் வயிற்றுல கொடுக்காதீங்கிறேன். பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல தண்ணி கொடுக்காதீங்க. அது ரொம்ப கழிச்சல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் காலைல பால் கொடுத்துட்டு இடையில ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே ஒரு பன்னெண்டரைக்குள்ளே கொடுங்க. சரியான டைமாக இருக்கும் அது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை போட்டிங்கனாலே ஆடுங்களோட ஆட்டுக்குட்டியோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும்ப்பா. நான் வந்து குட்டி போட்டால் எப்பயுமே வந்து இதை செய்யறது தான். அதுவும் கண்டிப்பாக வந்து வெய்ய நாளில் வந்து கண்டிப்பாக செஞ்சிருவேன் இந்த விஷயத்த. எல்லாம் முட்டி மோதிக்கிட்டு நிற்கிறத பாருங்கள் கேட்டு திறக்கிறதுக்கு. இப்போ திறந்து விட்டோம் எல்லாம் ஓடிடுவானுங்க. நம்ம தண்ணி எப்போ எங்கே வைக்கிறதுன்னு தெரில. தண்ணி பானையை அந்த சின்ன குண்டு உள்ளார வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளார போயிட்டு பாட்டிலில் இருக்க தண்ணியை போட்டு விடலாம். இப்போ நம்ம கேமராவை ஒரு இடத்துல செட் பண்ணியாச்சு. இப்போ உள்ளார போய்க்கலாம். உள்ளார போயிட்டு கொடுக்கலாம். வரேன் இருங்க, வரேன் இருங்க. இப்போ வந்து ஆட்டுக்குட்டிங்களுக்கு கொடுக்கலாம். இந்தாடி இந்தாடி இந்தாடி. ம் ம். ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் எது கொடுத்தாலும் சரி, நீங்கள் பாலே போட்டாலும் சரி, வாயை திறந்து குடிக்காதுங்க. நம்ம தான் வாயை பொளந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ளார விட்டோம்னா அடுத்தது அது அந்த ருசிக்கு வயிற்றுக்குள்ளே போனதுமே அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது மறுநாள்லாம் வந்து தானாகவே தேடி வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட் டைம் வந்து வச்ச உடனே குடிச்சிடும்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம பழகுனதுக்கு அப்புறம் தான் வந்து அது குடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் மொதல் நாள் கொடுக்குறீங்கன்னா ஒரு கா டப்பா கா டப்பா போட்டு விடுங்க. அடுத்தது வந்து அரை டப்பா போடுங்க. அடுத்தது வந்து குடிக்கிற அளவு தாராளமாக போட்டு விடுங்க. ஆட்டுக்கு ஒத்துக்குச்சுன்னா, ஆட்டுக்குட்டிக்கு வந்து ஒத்துக்குச்சுன்னா, சில ஆடு வந்து கழிச்சல் வந்து பு புதுசாக எந்த ஒரு பொருள் கொடுத்தாலும் கழியறதுக்கு ஆரம்பிக்கும். அது மாதிரி கழிக்க கழியறதுக்கு ஆரம்பிச்சதுன்னா ஒரு நாள் பாருங்கள், மறுநாள் சரியாகலைன்னா வந்து நீங்கள் வந்து மாத்திரை வந்து போட்டு விடுங்க கழிச்சலுக்கு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து உடம்பு வந்து ஏற்றுக்கும் அதுக்கு. இப்படி பண்ணுறதுனால குட்டிங்க வந்து ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் நல்லா பொசு பொசுன்னு நல்லா அழகாக இருப்பானுங்க. மேய்ச்சலுக்கு போகிற வரைக்கும் கொடுக்கலாம் நம்ம தண்ணி. அதுக்கப்புறம் மேய்ச்சலுக்கு போயிட்டானுங்கன்னா நம்ம குண்டானில் தண்ணி வச்சோம்னா அது வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதை மட்டுமே போட்டு விட்டு குண்டானில் தண்ணி வைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. குண்டான்லேயும் தண்ணி வைங்க. அப்போ தான் அதுங்க வந்து குண்டான்லேயும் குடிக்கிறதுக்கு வந்து பழகுங்க. இல்லைன்னா நம்ம வந்து பாட்டிலில் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். போட்ட குட்டிங்கெல்லாம் பாருங்கள், வயிறு வந்து புசு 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 புசுன்னு இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் போட்டதுக்கப்புறம் எப்படி வந்து குட்டிங்க இருக்குதுங்கிறத.
அதுங்க வாயில் வச்சோடனே குடிக்க மாட்டேங்குது பாருங்கள். இப்படி தான் நம்ம தாடையை வந்து பிடிச்சிக்கணும். டப்பா உள்ளார விட்டுட்டு அந்த ரப்பரை வந்து வாயில் வச்சு தாடையை பிடிச்சிக்கணும். அப்புறம் ஒரு காவாசி டப்பா உள்ளார போனோமே அடுத்தது வந்து அதுங்க ருசித்து குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க அதை. இப்படி தான் வந்து நம்ம பழக்கணும் ஆட்டுக்குட்டிங்களை. அதுக்கப்புறம் பாருங்களேன் அது எப்படி குடிக்கும்ன்ட்டு. இதுக்கப்புறம் பாருங்கள், அது தானாகவே வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரே நாள்லேயே பழகிடும். நம்ம இந்த டப்பா ஃபுல்லாக இந்த ஆட்டுக்குட்டிக்கு எடுத்தோம். முக்கால்வாசி குடிச்சிச்சு, இன்னொரு காவாசி இருக்குது. இதையும் கொடுத்தாலும் குடிக்கும். இருந்தாலும் இப்போ நம்ம நேத்திக்கும் இன்றைக்கும் தான் வந்து போட்டு விட்றோம். அதனால் கொஞ்சம் உடம்பு ஏற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லாக போட்டு விடலாம். இப்போ போட்டதுக்கப்புறம் பாருங்கள் அதோட வயிறை அது எப்படி புசு புசு அப்படின்னு இருக்குன்னு. நம்ம பின்னாடியே தான் சுற்றும். இதுக்கப்புறம் நாளைக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பால் பால் கூட குடிக்கிறத வந்து மறந்துடும். நம்மள தான் சுற்றி சுற்றி வரும் இந்த தண்ணிக்காக. பால் குடிக்கிறத கூட மறந்துடுங்க. இந்த ஆட்டுக்குட்டி வந்து நம்ம மூணு குட்டி இருக்கு இல்லையா, அதில் ஒரு குட்டி, ரெண்டு குட்டி வந்து தானாக இறங்கி குடிச்சிடும். இவனுக்கு வந்து பால் வந்து அவ்வளோக்கா கொடுக்காது. நம்ம இதை வந்து இந்த தண்ணி கொடுத்து ஒரு ரெண்டு நாளாக வந்து பழகி வச்சுருக்கோம். இது எப்படி குடிக்குது பாருங்கள். இப்போ தானாக குடிக்குதா? இதேமாரி பழகிடுங்க. ரெண்டு நாள், ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து பழகிடுங்க. இப்போ இவனுக்கு வந்து தண்ணி போட்டதுக்கப்புறம் இவன் வயிறை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் குடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும், வயிறு வந்து நல்லா பஃப்னு ஆகிட்டு இருக்கும். இவன் வந்து ஒரு டப்பா ஃபுல்லாக குடிச்சிருவான். இங்கே வருங்க வயிற்ற இன்னும் வேணுமா, சண்டை போடுறாரு. பால் பத்தாக்குறையாக இருந்தாலும் இப்படி கொடுத்து சமாளிக்கலாம். பால் வந்து போதுமான அளவு இருந்தாலுமே இது வந்து பத்து பன்னெண்டு நாளைக்கு அப்புறம் கொடுங்க. அதுங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுவும் வெய்ய நாளாக இருந்தால் தாராளமாக ரெண்டு வேளை கொடுக்கலாம். என்னால் வந்து ஒரு வேளை தான் கொடுக்க முடியும், ரெண்டு வேளைக்கு நம்மளால் முடியாது. நம்ம எடுத்துகிட்டு வந்த தண்ணியெல்லாம் தீந்துடுச்சு. இன்னும் ஒரு ஒரு டப்பா மட்டும்தான் இருக்குது குண்டானில், அதையும் வந்து கொடுத்துடலாம். பழகாத ஆட்டுக்குட்டிக்கு நம்ம லப்பரை வாய் உள்ளார விட்டுட்டு இந்த தாடையை வந்து கொஞ்சம் பிடிச்சிக்கணும், ஒத்த கையால் வந்து பிடிச்சிக்கணும். அப்புறம் ரெண்டு மூணு சப்பு சப்புனதுக்கப்புறம் அதுங்க தானாக குடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் கையை எடுக்கணும். பாருங்கள், இதெல்லாம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தெரியல இன்னும். இவங்கள பாருங்கள், ரசித்து ருசித்து குடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பழகிட்டாங்க. இது வயிறெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு, இதுக்கும் போதும். இன்னும் ஒரு ரெண்டு ஆட்டுக்குட்டிக்கு கொடுக்கணும். அதனால் இவனுக்கெல்லாம் போதும்னு நானாகவே நிறுத்திட்டேன். இவனுங்களுக்கெல்லாம் வந்து ஒரு டப்பாவும் பத்தாது. இது வயிறை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
பால் வந்து கம்மியாக இருக்குன்னா ரெண்டு வேளை பாலை கொடுங்க. மதியானத்துக்கு வந்து இதை போட்டு விடுங்க, அதுங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும்.
நம்ம எல்லாருக்கும் தண்ணியை கொடுத்து பாலை ஊட்ட விட்டு உள்ளார போட்டாச்சுப்பா. அது இல்லாமல் தண்ணி கொண்டாந்து ஒரு குண்டானில் அங்கே வைக்கணும். நான் குண்டானில் தான் வைப்பேன். அதை வந்து கட்டி வச்சுருவேன் அந்த தூணில். ஏன்னா காலை கீழே வச்சு கீழே தள்ளி விட்ருவானுங்க. கீழே தள்ளுறதை விட இடம்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் ஒரு குண்டானை போட்டு கயிறை போட்டு கட்டி விட்ருவோம் அந்த குண்டானில். மூச்சு வாங்குது, என்ன வெயில் அடிக்குது, கொஞ்சம் நெஞ்சம் வெயில் அடிக்குது. இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களாம் தூக்கி போகிறதுக்காட்டியும் அம்மா பாடாக இருக்குது. அவனுங்களுக்கு நல்லது தான், எனக்கு தான் மூச்சு வாங்கி போகுது. வேர்த்து ஓடுது. போய் தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல உக்காந்தாதான் நான் அடுத்த வேலையை செய்யலாம். ஏண்டி தங்கம், ம் இன்னும்மா வேணும்? ஆ இவனுக்கு வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் போதான் இருந்துச்சு, இவருக்கு பத்தில் ஒரு நாலு வா குடிச்சிட்டு டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட்டுக்கு இன்னும் வேணுங்கிறாரு. நாளைக்கு போடுறேன்டி தங்கம், எல்லாம் படுங்க. ஃபஸ்ட்டு கேட்டை லாக் பண்ணுவோம். எங்கள் அவர் போய் ஹாயாக படுத்துட்டார். அவர்லாம் தண்ணி குடிச்சவர் மல்லாந்துருக்காரு பாருங்க. அவங்கெல்லாம் தண்ணி குடிச்சவங்க. நம்ம தாலாட்டோ தாலாட்டோட புள்ள தான். இந்த சிகப்பு கலர் இருக்கு இல்லையா, கயிறு கட்டியிருக்கோம், அது தாலாட்டோட புள்ள. படுத்துட்டாங்க. சரி, நம்ம வீட்டுக்கு போகலாம். ஓகேப்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.